வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம இந்த நேர்காணலில் சமீபத்தில் வெளிவந்த இட்லி கடை அந்த படத்தோட விமர்சனத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இட்லி கடை இந்த படத்தில் dhanush கதாநாயகனாக நடித்து அந்த படத்தை இயக்கி இருக்கிறார். அவருக்கு ஜோடியாக ஷாலினி பாண்டே அவங்க நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் nithyamenen, இரண்டு கதாநாயகிகள் அவருக்கு dhanushக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இட்லி கடை, அதாவது dhanushுடைய அப்பா rajkiran வந்து ஒரு கிராமத்தில் ஒரு இட்லி கடை நடத்துகிறாரு. அந்த இட்லி கடை தான் அந்த கிராமத்துக்கே அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். அதே மாதிரி அந்த ஊருக்கு வந்து rajkiran நடத்தக்கூடிய அந்த இட்லி கடைக்கு தான் அந்த ஊருக்கு அடையாளம். அந்த அளவுக்கு அந்த இட்லி கடை வந்து ரொம்ப ஃபேமஸானது. காரணம் என்னன்னா, rajkiran தான் தன் கையாலேயே ஆட்டூரில் மாவை அரைச்சி 2 மணி நேரமாக மாவு ஆட்டுறாரு. அப்புறம் அம்மியில் வந்து சட்னி அரைக்கிறது, மசாலா அரைக்கிறது அரைச்சி தன் கைப்பக்குவமாக இட்லி அவிச்சு சட்னி சாம்பார் ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாரு. அது வந்து அந்த ஊர் மக்கள் வந்து ஊர் மக்கள் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே அந்த ஹோட்டலில் விரும்பி சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. அந்த அளவுக்கு அந்த கடை வந்து சின்ன கடை தான், ஆனால் நல்லா ஃபேமஸான கடை, நல்ல சுவையாக இருக்கக்கூடிய கடை இது. rajkiran அவங்க ஒய்ஃப் வந்து கீதா கைலாசம், அவங்களுடைய பையன் தான் dhanush. dhanush அந்த கடையில் இருக்கிறாரு. அப்போ அந்த கடையை வந்து நம்ம நிறைய பிரான்ச்சஸ் போடலாம் அப்படின்னு அப்பாட்ட கேட்குறாரு. இல்லைப்பா, எல்லா பிரான்ச்சஸ் போட்டாலும் அந்த கடைக்கு நான் எத்தனை கடையை நான் போய் சமைக்க முடியும், வேண்டாம் அதெல்லாம், இந்த ஒரு கடையை நம்ம வச்சு பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. dhanush சொல்கிறாரு, இல்லைப்பா, நம்ம வந்து இன்னும் நம்ம தொழிலை அதிகப்படுத்தணும், அப்புறம் தான் நம்ம வந்து வீடு வாசல் பங்களா ஏசி கார்லாம் வாங்கலாம், இப்போ நம்ம சுகமான வாழ்க்கைக்கு நம்ம ஒரு அடித்தளம் வேணும்ல அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லைப்பா, அந்த ஒரு கடையை வச்சு நம்ம வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. அப்போ நான் சென்னைக்கு போகிறேன், போய் நான் வந்து தனியாக நான் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா dhanush வந்து பாங்காக்கில் sathyraj ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு. அங்கே போய் ஒரு முக்கியமான பொறுப்பில் dhanush போய் சேர்றாரு. dhanush அந்த கம்பெனியில் வந்து ஒரு நம்பிக்கையான நேர்மையான ஒரு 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 அதிகாரியாக அங்கே செயல்படுறாரு. அது அந்த அவங்க ஓனர் sathyrajுக்கு அவரை மிகவும் பிடிச்சி போகுது. அவருடைய பொண்ணு தான் வந்து ஷாலினி பாண்டே. அவங்க வந்து dhanushஐ லவ் பண்ணுறாங்க. dhanushும் அந்த பொண்ணை விரும்புகிறாரு. ஆனால் இந்த ரெண்டு பேருடைய காதலை வந்து அவங்களுடைய அண்ணன், அதாவது sathyrajுடைய மகன் arunvijayக்கு பிடிக்கல.
ஏன்னா இவன் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, இவன் வந்து நம்ம கோடீஸ்வரோட வாழ்க்கையை கேட்குதா, என் கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு அவனுக்கு கேட்குதா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு வெறுப்பை மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குமே ஆரம்பத்திலேருந்தே ஒத்து போகலை. sathyraj தான் அதை சமாதானப்படுத்தி வைக்கிறாரு. எப்பா dhanush வந்து, அதாவது dhanush அந்த பையனை சொல்றாங்கன்னா, இவன் தான் ஒரு நம்முடைய வியாபாரத்துக்கே மூலதனம், இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கம்பெனி வந்து ஒரு 15% லாபத்தை ஈட்டியிருக்கு, இவன் வந்து நம்ம விடக்கூடாது, நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பையனை சமாதானப்படுத்துறாரு. இதற்கிடையில ரெண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடு நடக்குது. அதாவது dhanushக்கும் ஷாலினி பாண்டேக்கும் திருமண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. dhanushோட அப்பா rajkiran வந்து ஊர்ல காலமாயிடுறாரு. அந்த செய்தி வந்த உடனே இவர் ஊருக்கு கிளம்புறாரு. போய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடன்கள்லாம் செய்யறாரு. செஞ்சுட்டு இருக்கும் போதே, அதாவது கடைசி காலத்துல அம்மா அப்பா கூட நம்மளால வாழ முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தலா இருக்குது. கொஞ்ச நாள்ல அவங்க அம்மாவும் தவறிடுறாங்க. தந்தையும் தாயையும் இழந்துட்டு இவங்க ரொம்ப பரிதவிப்போட கிராமத்துல இருக்கிறாரு. ஆனா இங்க sathyraj வந்து குறித்த நேரத்துல நம்ம கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எல்லாரும் பத்திரிகை அடிச்சு பெரிய பெரிய விஐபிக்கெல்லாம் பத்திரிகை கொடுத்துட்டோம், இந்த சமயத்துல கல்யாணம் நடந்தே ஆகணும், நடக்கலைன்னா என்னுடைய கம்பெனிக்கும் எனக்கும் ஒரு பெரிய ஒரு இழப்பு, அதாவது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் வாங்க இல்லையா, அந்த மாதிரி வருது. அதனால நீ எப்படியாவது dhanushஐ கூப்பிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுன்னு மகளை சொல்றாரு. மகா வந்து dhanushக்கு ஃபோனை போட்டு எவ்வளோ கூப்பிடுறா. ஆனால் dhanush வந்து அந்த கிராமத்தை விட்டு வர்ற மாதிரி ஒரு எண்ணம் இல்லை அவருக்கு கிராமத்திலே இருக்கிறாரு. இதுக்கு இடையில அவர் இந்தியாவுக்கு வரும்போது தன்னுடைய ஆஃபீஸில் இருக்கிற இளவரசு அவரை கூட அனுப்பி விட்றாப்புல, dhanush கூட நீங்கள் போங்க, பத்திரமா இருங்க, அவரை பத்திரமா முடிச்சுட்டு காரியங்களை முடிச்சுட்டு கூட்டுவாங்க. ஆனால் இடையில ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, அப்பா இறந்துட்டாங்க, அதனால ஒரு மொட்டை போட விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அங்கேருந்து கட்டையில இடுறாங்க. ஆனால் அது மொட்டைலாம் போடலை. அப்படி போயிட்டு இருக்கிற சமயத்தில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு வெறுப்பு வருது. dhanush வந்து இல்லை, என்னால் கிராமத்தை விட்டு வர முடியாது, கொஞ்சம் நான் ஒரு 6 மாதம் 8 மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாண பேச்சை எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனால் அது sathyraj ஏற்றுக்கலை, அந்த பொண்ணும் ஏற்றுக்கலை. arunvijayக்கு ரொம்ப கோபம் கோபமாக வருது, என்னடா இப்படி நம்மளை பழி வாங்குறானே இப்படி அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அவரோட மனசுக்குள்ள ஊன்றி போயிடுது. அப்புறம் இதுக்கிடையில் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, dhanush வந்து அங்கே ஊரில் வந்து கயல்னு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க தான் nithyamenen. nithyamenen வந்து அவங்க rajkiran இருக்கும் போதே அந்த ஹோட்டலுக்கு வர்றதும் போகிறதும் அவங்களுக்கு உதவி பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அம்மா எனக்கு பிறவும் என் பையனை நீதாம்மா பார்த்துக்கணும்னு rajkiran சொல்லியிருக்காரு. அதனால இவங்க அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த nithyamenen தான் வீட்டுக்கு வந்து அவருக்கு சமைச்சு கொடுக்குறது, நல்லது போலாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டு பேருமே காதலர்களாக இருந்திருக்கிறாங்க. அதாவது மாணவ பருவ காதல்மாங்களே அப்படி இருந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே காதலராக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் ஒரு அந்த அம்மா வந்து nithyamenen வந்து இடுப்புல வந்து ஒரு ஒரு செயின் எடுத்து காட்டுவாங்க. இது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பாப்புல. என்ன எனக்கு தெரியலையா பாப்புல. இல்லை, எனக்கு நீ கொடுத்த, எனக்கு பரிசாக கொடுத்த செயின் தான் நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன், அதாவது நான் இன்னும் உன்னைய விரும்பிட்டு இருக்கேன், அதை வெளிப்படுத்துகிறாங்க. இதுக்கிடையில் அவங்க அப்பா rajkiran இறக்கும் போது, இறக்குற அன்னைக்கு தான் அவங்க வீட்டில் வந்து பசும் வந்து கண்ணு ஈணுது, ஒரு கண்ணுக்குட்டி பிறக்குது. அப்போ ஒரு தூரத்துலேருந்து ஒரு அம்மா சொல்கிறாங்க, அம்மா உங்க கண்ணு ஈணு இருக்குமா, இது வந்து வந்து சிவனேசனே, அதாவது ராஜ்கிரணே உனக்கு வந்து கண்ணுக்குட்டியாக பிறந்திருக்காப்புல அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்லுவாங்க. அது டைலாக்ல வரும்போது அந்த கண்ணுக்குட்டியை வந்து இவங்க ரொம்ப பத்திரமா கண்ணுங்கருத்துமா dhanush பாதுகாப்பார். அந்த கண்ணுக்குட்டி முதல்ல வந்து dhanush போய் ஒட்டவே ஒட்டாது, விலகி விலகி தான் ஓடும். அது விரும்பி போனால் அவருக்கு விலகி விலகி ஓடும் அந்த கண்ணுக்குட்டி. அதை ஒரு அருமையான நல்லா இயக்கத்தில் கொண்டு பண்ணியிருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்க கடையில் கடைசியில் அவங்க வந்து அவங்க sathyraj பொண்ணு சாலினி பாண்டே, அவங்க அண்ணன் arunvijay 3 பேரும் கிராமத்துக்கே வந்துடுறாங்க. வந்து dhanush ஐ கூட்டு போகிறதுக்கு வர்றாங்க. வரும்போது முதல்ல arunvijay தான் ஊருக்குள்ளே வராரு. வந்து dhanush கடைக்கு வர்றாரு, இட்லி கடைக்கு. இட்லி கடையை dhanush பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் கைகலப்பு வருது. dhanush முதல்ல அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் இவர் arunvijay தன்னுடைய கோபத்தை பூரா அவன்கிட்ட காட்டுறாரு. ரெண்டு பேத்துக்கும் சண்டை வருது. சண்டை இதில் arunvijay ரொம்ப கடுமையாக அங்கே தாக்கிடுறாரு. கடைசியில் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. எலும்பு முறிவாக ஒரு 3 மாதம் 4 மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்கிறாரு. பிறகு உடம்பை தேத்தி வந்து திரும்பவும் அவரை பழி வாங்குறதுக்காக கிராமத்துக்கு அங்கேயே இருக்கிறாரு. சத்யராஜும் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கிடையில் சாலினி பாண்டே வந்து அதே ஊரில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து dhanush ஐ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு தவறான ஒரு பேர் வழிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணி காட்டுறாங்க. ஆனால் கடைசியில் உண்மை தெரியும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த இதுக்கு அதாவது அருண் விஜய்க்கும் dhanushுக்கும் ஃபைட்டு, ரெண்டாவது ஃபைட் நடக்கும்போது dhanush வந்து அகிம்சையை தான் நம்ம கையில் எடுக்கணுங்கிறதுனால அவர் அடிக்க அடிக்க இவர் ஃபுல்லாக வாங்கிட்டே இருப்பார். ஆத்திரம் தீர்ற அளவுக்கு அடிப்பாப்புல. போதுமா உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னு dhanush கேட்பார். இருந்தால் கூட கடைசி வரைக்கும் sathyraj வந்து தடுக்க வருவார். துப்பாக்கி எடுத்து நான் சுட போகிறேன் அவனை, அவன் என்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது, அவனை கொன்னுருவான்னு சொல்லிட்டு கடைசி ஷூட் பண்ணுறாப்புல. ஷூட் பண்ணோடனே dhanush கீழே விழுந்துடுறாரு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. dhanush அங்கே பிழைச்சிடுறாரு. பிழைச்ச உடனே இது வந்து அந்த கதை ரொம்ப சூடு பிடிக்குது. அப்போ சாலினி பாண்டே வந்து அவங்க அப்பாட்டையும் அண்ணனையும் கேட்குறாங்க, நம்ம நல்லவங்க தானப்பா, நம்ம ஒன்றும் கெட்டவங்க இல்லை, நீங்கள் வில்லன்கள்லாம் கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு அவங்க அரவணைச்சிக்கிறாங்க அவரை. ஆனால் கடைசியில் உண்மை தெரியும் போது அண்ணனையும் அப்பாவையும் சாலினி பாண்டே வெறுக்கிறாங்க. ஒரு நல்ல பையன், நல்ல ஒரு கொண்டு நீங்கள் போய் ஒரு கெட்டவனா நீங்கள் சித்தரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தில் துப்பாக்கி எடுத்து அண்ணனை சுட போகிறாங்க. அப்புறம் sathyraj அவனை தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தி ஓரளவு கொண்டு வராங்க. இதுக்கிடையில் அங்கே dhanushும் நித்யா மேனனுக்கும் காதல் ஏற்படுது. கல்யாணம் வரைக்கும் வருது.
இதுக்கிடையில் அங்கே ஒரு வில்லன் வேணும்ல, அதில் இட்லி கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு புரோட்டா கடை, சமுத்திரகனி அந்த கடையில் இருக்கிறாரு. இந்த இட்லி கடையை விலைக்கு வாங்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் dhanush கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் மறுத்துருவார். அதனால ஒரு வெறுப்புலே இருப்பார். nithyamenen அவரு கல்யாணம் பண்ண நினைப்பாரு. ஆனால் dhanush தான் கல்யாணம் பண்ண அவரை விரும்புறதுன்னு தெரிஞ்ச உடனே dhanush மேலே இருக்கக்கூடிய ஆத்திரம் இன்னும் அதிகமாகுது. இப்படி கதை போயிட்டு கடைசியில் dhanush வந்து nithyamenen கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. sathyraj, arunvijay, Shalini Pandey 3 பேரும் வந்து dhanush மன்னிப்பு கேட்டு நாங்கள் நிறைய தவறு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க தொடர்ந்து இட்லி கடையை நடத்துகிறாங்க. இதுதான் அந்த படம். அதான் இட்லி கடை. இந்த இட்லி கடையை இயக்கியது dhanush. அந்த படத்துக்கு கதை எழுதி வசனம் எழுதி இயக்கி இருக்கக்கூடிய dhanush அந்த படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. மிகவும் அருமையான ஒரு நடிப்பு. அதாவது முதல்ல எடுத்த உடனே அவங்க வந்து பாங்காக்கில் ஒரு கோட் ஷூட் போட்டு சும்மா ஒரு ஜென்டில் மேனாக அழகாக வந்துட்டு போவார். அதே dhanush கிராமத்துக்கு வந்த உடனே ஒரு கிராமத்து இளைஞனா வேஷ்டி சட்டையில் நெத்தியில் பட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு யதார்த்தமான நடிப்பை கொடுத்துருப்பாரு. ஒரு கிராமத்து இளைஞன் எப்படி இருப்பானோ அந்த நடிப்பை கணக்கச்சிதமாக அழகாக செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அவங்களுடைய காதலியாக வரக்கூடிய சாலினி பாண்டேவும் நிறைவான நடிப்பை கொடுத்துருக்காங்க, எந்த குறையும் வைக்கல. nithyamenenuக்கு என்னன்னே தெரியல, தலைவன் தலைவி படத்தில் விஜய் சேதுபதி கூட புரோட்டா மாஸ்டர், அதாவது ஹோட்டலுக்காக தான், அதில் புரோட்டா மாஸ்டராக இருப்பார். அதுக்கு இவங்க ஒரு காதலியாக இருப்பாங்க, மனைவியாவாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் இட்லி கடையில் பார்த்தீங்கன்னா dhanush இட்லி கடை, இட்லி கடையில் dhanushக்கு காதலியாக இருக்கிறாங்க. கடைசியில் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னு தெரியல, அவங்க நேரமோ என்னன்னு தெரியல, ஃபுல்லாக கிராமத்து கதையே அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இருக்கு. அதை அவங்களுடைய என்ன செய்யறதுன்னு தெரியல. நல்லா ஆனால் அவங்க நடிப்பும் சும்மா குறை சொல்ல முடியாது, அருமையான நடிப்பு, நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு வெகுளித்தனமான நடிப்பு அவங்ககிட்ட அந்த படத்தில் நல்லா அமைஞ்சிருக்கு, ரசிக்க முடியாது இருக்குது. sathyraj மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக வராரு, ஹோட்டலுடைய அதிபர், தொழிலதிபர். அவர் வந்து தொழிலதிபராக இருக்கும்போது நம்ம தொழிலை தக்க வைத்துக்கொள்ள என்னென்ன வேலை செய்வாங்களோ அத்தனை வேலையும் செய்கிறாரு. தன்னுடைய மகன் அம்மா இல்லாத குறைய தெரியாமல் இருக்கிறதுக்காக அவனுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து அருண் விஜயை அவர் போக்கில் விட்டு அவன் ஒரு கேம்பிளிங் பாயாக இருந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு அதாவது ஒரு பழி தீர்க்கக்கூடிய எண்ணம், கொடூரமான எண்ணத்தை மனசுக்குள்ளே வளர்த்துட்டே வராரு. அது வந்து அவங்க அம்மா இல்லாத ஆதங்கமாக என்னன்னு தெரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு குத்துச்சண்டை வீரராக கூட காட்டுறாங்க. ஆனால் தேவையில்லாமல் அந்த படத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு dhanushஐ கூப்பிட்டு அவர் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. dhanush மேலே இருக்கிற கோபத்தை பூரா arunvijay அவன் முகத்தில் குத்தி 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 அடிக்கிறாரு. அது அந்த சீன் எதுக்குன்னு தேவையே இல்லை அந்த படத்தில். அதே மாதிரி இன்னொரு மாலுடைய கார் பார்க்கிங்கில் எனக்கு பணம் தரணும், ஒருத்தனை பார்க்க கூட்டு போகிறேன்னு கூட்டு போய் அங்கே ஒரு 5 பேரை ஃபைட் பண்ணுவாங்க.
5 பேர் arunvijay அடித்து போடுவார். அதுவும் இந்த படத்துக்கு ஏன்னு தெரியல. இந்த ரெண்டுமே தேவையில்லாத காட்சிகள். ஆனால் அவர் ஒரு பெரிய ஃபைட்டுங்கிறது காட்டுறதுக்காக அதை காட்டுறாங்க. ஆனால் அந்த கதைக்கு அது வந்து உண்மையிலேயே அது தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா sathyraj வந்து தன்னுடைய வில்லத்தனத்தை வந்து மறைமுகமாக காட்டுவார். எதிர்ப்பை வந்து வெளியே காட்டி, அதாவது தொழிலதிபராச்சு டக்குன்னு முறைக்கவும் முடியாது, இது இல்லாமல் சாந்தமாக கொண்டு போயிட்டே இருப்பார். அதே பார்த்தீங்கன்னா rajkiran, அது உண்மையிலேயே வந்து rajkiran எந்த படத்தில் நடித்தாலும் தன்னுடைய முத்திரையை பதிப்பார். இந்த படத்துலையும் சிவனேசனாக வர்றாரு. அந்த இட்லி கடையில் அவர் உட்கார்ந்து மாவு அரைக்கிறதும் சட்னி அரைக்கிறதும் இட்லி சுருந்து பரிமாறுறதும் அவருடைய யதார்த்தமான நடிப்பு. தன் பையனும் இந்த தொழிலை கற்றுக்கணும், அவனுடைய பையனும் இந்த தொழிலை கற்றுக்கணுங்கிற ஒரு விதத்தில் அந்த கதையை கொண்டு போவாங்க. rajkiran அவங்க மனைவியாக வரக்கூடிய கீதா கைலாசம் அவங்களும் ஒரு யதார்த்தமான நடிப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்திபன் வந்து ஒரு இன்ஸ்பெக்டராக வராரு. வரும்போதே ஒரு கடுகடுன்னு தான் வருவாங்க. அவர் காட்டும் போதே ஒரு கொடூரமாக காமிப்பாங்க. சரி, இதுதான் ஒரு மிகப்பெரிய வில்லனாக வருவார் போல தெரியுது, என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு வழியில் ஒரு வர்ற கட்டங்களெல்லாம் அவரை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே உல்டாவாயிருவார். அதாவது கதாநாயகன் dhanushக்கு உதவுற மாதிரி தன்னுடைய கேரக்டரை அப்படியே வடிவமைச்சு மாற்றி கொண்டு வந்திருப்பாங்க. அது உண்மையிலேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இளவரசு, நடிகர் இளவரசு வந்து கண்டிப்பாக சொல்லணும். dhanush கூடயே வருவார். ரொம்ப அருமையான நடிப்பை காமிச்சிருப்பார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு போன உடனே அவங்க இவர் வாசலில் நிற்பார். அவங்களுடைய மகளும் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்பாவை பற்றி நான் ஒரு மாதிரியாக அவன் பையன் பேசுவான். வெளியிருந்து கேட்கும்போது இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உள்ளே வந்தோடனே அவங்க மனைவி பார்த்தோன்னே ரொம்ப ஆனந்தப்படுவாங்க. பிள்ளைகளும் வந்து கட்டி பிடிச்சி, ஏன்னா ரொம்ப நாளைக்கு வெளிநாட்டிலிருந்து ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு தந்தை வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அதை காட்டுறாங்க. அதோட சிறப்பு என்னென்னா அவங்க அம்மாட்ட போவார். போய் அம்மா எப்படிம்மா இருக்கீங்கன்னு. அந்த அம்மாவுக்கு ஒரு 90 வயசு இருக்கும். யாருப்பா நீ வந்திருக்க, நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அவன் பேரை சொல்கிறாரு. என் பையன் பேரும் அதான்ப்பா, அவன் எங்கே இருக்கான் வரவே இல்லை, எப்படி இருக்கானே தெரிலப்பா அப்படிங்கிறாங்க. அப்போயே அவர் நொடிஞ்சிருவார். என்னடா நம்ம அம்மாவே, அந்த அம்மாவுக்கே நம்மளை தெரியலையே, அந்த அளவுக்கு நம்ம வெளிநாட்டு மோகத்தில் இருந்திருக்கமேன்னு ஒரு வருத்தப்படுவார். அப்புறம் dhanush கூட பயணிப்பார். உண்மையிலேயே அவருடைய கேரக்டர் வந்து அருமையான கேரக்டர், சிறப்பாக பண்ணியிருந்தார். சமுத்திரகனி முதல்ல ஒரு நல்லவராக காட்டுறாங்க. ஆனால் அந்த ஹோட்டல் கிடைக்கலன்னு ஒன்று அவருடைய கொடூரத்தனம் மாறுது. ரொம்ப ஒரு யதார்த்தமான நடிப்பு, ஒரு வில்லத்தனத்தை அருமையாக காமிச்சிருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா dhanushக்கு வந்து முதல்ல வந்து ஊரில் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். என்னடா அம்மா அப்பா விட்டுட்டு வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டானே, அவன் திரும்பி வந்தோடனே மக்கள் ஒரு மாதிரி வெறுப்பாங்க. ஆனால் போக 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 கடைசியில் அந்த ஊர் ஜனமே வந்து dhanushஐ தலை தூக்கி கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு dhanushஐ காட்டியிருப்பாங்க. சமுத்திரகனி வந்து ஒரு வில்லனை காட்டுறாங்க. அந்த கண்ணுக்குட்டியை கொல்றதுக்கு, dhanushஐ கொல்றதுக்கு வீட்டுக்குள்ள வருவார் அருவாளோட. dhanush இல்லாதனால அங்கே பக்கத்தில் கண்ணுக்குட்டியை வந்து முட்டி தள்ளும், நீ உள்ளே வராத வெளியே போ அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டி தள்ளும். உடனே அருவாளை வச்சு அந்த கண்ணுக்குட்டியை வெட்ட போவார்.
ஏன்னா அவர் அந்த கண்ணுக்குட்டியை வந்து dhanush வந்து தன்னுடைய அப்பாவாக பாவிச்சிட்டு இருக்காரு. விடுவாரா? அங்கே ஒரு ஃபைட்டு வருது. ஆனால் ஃபைட் வந்து ரெண்டு பேருக்கும் ஃபைட் இருந்தால் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. உடனே சமுத்திரக்கனிக்கு ஆதரவாக 10 பேர் ஓடி வர்றாங்க. உடனே dhanushுக்கு ஆதரவாக ஊர்லேருந்து 10 பேர் வர்றாங்க. தனியாக இருந்த சமுத்திரக்கனிக்கு எப்படி ஒரு 10 பேர் வந்தாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா வந்து அவரே ஒரு ஊரில் பிடிக்காதவனா தான் இருக்கிறாங்க. தனியாக காட்டிட்டு கடைசியில் ஃபைட்டு வரும்போது மட்டும் ஒரு எதிரியை 10 பேரை கூட்டு வராங்க, இங்கே ஒரு வராங்க, ஊர் கலவர மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்படி காட்டுறாங்க. இது வந்து ஒரு நெருடலாக இருந்துச்சு இந்த சண்டை காட்சி வந்து. இதே மாதிரி சில சில சின்ன சின்ன குறைகள் இருக்குது. இருந்தாலும் dhanush அந்த படத்தில் வந்து மிக அழகாக இயக்கியிருக்கிறார். சில யதார்த்தமான காட்சிகளை வந்து மனதில் பதிக்கும்படியாக காமிச்சிருக்காரு. உண்மையிலே அவர் dhanushுடைய இயக்குனர் சதீஷே நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு இது வந்து dhanushுடைய 52வது படங்கிறாங்க. சிறப்பான படம். படம் இட்லி கடை வந்த போது அந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே அவ்வளோவா இல்லை. தேட்டர்லாம் காலியாக இருக்குது, காலியான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நைட் ஷோ அடுத்த நாள் வர வர தேட்டரில் வந்து கூட்டம் அலைமோதுது. ஒரு அருமையான ஒரு படத்தை குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கும்படியாக இட்லி கடை படம் அமைஞ்சிருக்குது. அதனால் இதை வந்து நம்ம குடும்பத்தோட எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். நீங்களும் உங்கள் பிள்ளைகளோட கண்டிப்பாக பாருங்கள். அந்த படத்தில் வந்து ஒரு அடிதடி, வெட்டு, குத்து இந்த மாதிரி எதுவும் கிடையாது. ராயன் படத்தில் இருந்த ஒரு ஒரு அதாவது இரத்த கலரி அந்த மாதிரி அடி வெட்டு குத்துலாம் அந்த படத்தில் சுத்தமாக கிடையாது. இது ஒரு கிராமத்து கதை, அழகான ஒரு பின்னணியை கொண்ட கதையை கொண்டு காமிச்சிருக்காங்க. பின்னணி இசை ஜிவி பிரகாஷ் எடுத்திருக்காரு, நல்லா இருக்கு. எந்த சாமி எங்கள் சாமின்னு ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டு வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்களும் குடும்பத்தோடு போய் இட்லி கடை படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.